Hi, welcome to AS studies and civil tech. நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது இந்த பதிவில் ஒரு சதுரம் brick work பண்ணணும், 10 அடிக்கு 10 அடி brick work பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு காஸ்ட் ஆகும், எவ்வளோ சிமெண்ட் மாற்றம் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்கலாம். இதுக்கு முந்தைய பதிவில் வந்து ஒரு சதுரத்துக்கு எவ்வளோ செங்கற்கள் தேவை, ஒரு 913 கல் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதுக்கு காஸ்ட் என்னென்னு பார்த்துருப்போம். இப்போ வந்து இதுக்கு சிமெண்ட் மாற்று எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 0.23, 0.1, 0.08. சரிங்களா? இது மீட்டரில் இருக்குது ஒரு செங்கலினுடைய அளவு. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா 9 இன்ச்சுக்கு 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு அப்படின்னு சொல்லி செங்கல் அளவு எடுத்திருப்போம். அதனுடைய மீட்டர் அளவுகள் தான் இந்த 0.23, 0.1, 0.08. சரிங்களா? அதாவது இந்த மூணையும் பெருக்கணும்னா அதோட வால்யூம் கிடச்சிருச்சு 0.0018 m cube. அடுத்தது ஒரு கல்லினுடைய வால்யூம் தான் இந்த 0.0018 பர் செங்கல், ஒரு செங்கல் பர் பிரிக். அடுத்தது நமக்கு எத்தனை செங்கல் தேவை? 913 கிடையாது, அது வேஸ்டேஜ் சேர்ந்தது. வேஸ்டேஜ் இல்லாமல் 870 கல் ஒரு சதுரத்துக்கு தேவை. அந்த 870 கல்லுக்கும் வால்யூம் பார்க்கும்போது இந்த 870 இன்ட்டு இந்த வால்யூம் பெருக்கும்பொழுது 1.54 m cube நமக்கு செங்கலினுடைய வால்யூம் கிடைக்கிது. சரிங்களா? அடுத்தது 2.12 m cube, அதாவது required volume of cement mortar. Cement mortar எவ்வளோ தேவைன்னு பார்க்கணும். அடுத்தது அப்படிங்கும்பொழுது நாம் வந்து 10 அடிக்கு 10 அடி செங்கல் சோறு வைக்க போகிறோம். 0.75 ஃபீட்டு, அதாவது 9 இன்ச்சு. அப்போ அதனுடைய வால்யூம் வந்து 75 CFT. அதை வந்து 2.12 m cube அப்படின்னு நம்ம மாற்றிருக்கோம். சரிங்களா? இது வந்து நம்ம கட்ட போகிற brick ஒர்க்கினுடைய குவான்டிட்டி. இது வந்து மொத்தமாக நம்மளுக்கு தேவைப்படும் அந்த செங்கற்களினுடைய குவான்டிட்டி, வால்யூம் ஆஃப், அதான் அந்த குவான்டிட்டி தான் இந்த 1.54 m cube. சரிங்களா? இப்போது நம்ம 10க்கு 10 brick work தான் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அதனோட குவான்டிட்டி, brick work குவான்டிட்டியில் வெறும் பிரிக்கு செங்கலினுடைய குவான்டிட்டியை மைனஸ் பண்ணும்போது சிமெண்ட் மாற்று நம்மளுக்கு கிடச்சிரும். சரிங்களா? அப்போ நமக்கு சிமெண்ட் மாட்டுடைய வால்யூம் என்ன? 0.58 m cube. இதுதான் நம்மளுக்கு சிமெண்ட் மாட்டுடைய வால்யூமு. அடுத்ததாக வேஸ்டேஜ் வந்து ஒரு 15% சேர்க்குறோம். எதனாலன்னா நம்ம சிமெண்ட் மாட்டர் வந்து ஹரிசாண்டலாவோ வெர்டிக்கலாவோ ஒரே திக்னஸில் யூஸ் பண்ண மாட்டோம்.
ஸோ அது இல்லாமல் சில வேஸ்டேஜெல்லாம் சிமெண்ட் மாட்டரில் நடக்கும். சில வேஸ்டேஜ் அங்கங்கே சில வேஸ்டேஜெலாம் நம்மளுக்கு இதாகுங்கிறதுனால ஒரு 15% நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், வேஸ்டேஜை ஆட் பண்ணிக்கிறோம். அப்படிங்கும்போது 0.0875 இது வேஸ்டேஜ். இது கூட சேர்க்கும்போது நம்மளுக்கு 0.67 அப்படின்னு கிடைக்கிது. சரிங்களா? இந்த வால்யூம் கூட வேஸ்டேஜ் சேர்த்தா இந்த 0.67. அடுத்தது ட்ரை மார்ட்டர் வால்யூம் 1.33, காங்கிரீட்டுக்கு 1.54னா இதுக்கு 1.33, இது ஸ்டாண்டர்டு வேல்யூ. ஓகே, இதை வந்து இது கூட பெருக்கும்போது 0.89 m cube. நமக்கு இப்போ என்ன தெரியுது, ஒரு சதுரத்துக்கு 0.89 m cube வந்து நம்மளுக்கு சிமெண்ட் மாட்டர் தேவை அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை வச்சு சிமெண்ட் எவ்வளவு, சேண்ட் எவ்வளவு, தண்ணி எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது ரேஷியோ வந்து பார்த்தாக்கா 1:6. அப்போது 6 1 7 மொத்த பங்கு. சிமெண்ட்டுக்கு ஒரு பங்கு டிவைட் பை மொத்த பங்கு இன்ட்டு 0.89, இது 0.1275 கிடைக்கிது. அடுத்தது மணலுக்கு 6 பங்கு டிவைட் பை மொத்த பங்கு, அதாவது 7 போட்டு இன்ட்டு 0.89 போடும்பொழுது 0.765 m cube sand கிடைக்கிது. பல்கிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது 25 to 30%. அதாவது இதில் இந்த பல்கிங் ஃபேக்டருங்கிறது ஒரு மிதமான ஈரம் இருக்கும்போது அந்த மண் பார்த்திங்கன்னா பஞ்சாட்டம் இருக்கும், அப்படியே கொஞ்சம் பல்காக இருக்கும், உப்பு பூத்த மாதிரி இருக்கும். அதுதான் இந்த பல்கிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது. இந்த பல்கிங் ஃபேக்டர் வந்து எல்லா நேரத்துலையும் நம்ம அப்ளை பண்ண தேவையில்லை. சரிங்களா? நம்ம ட்ரை கண்டிஷன்லேயே மணலை வச்சு குவான்டிட்டி என்னென்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அதனால் இதை நம்ம ஆட் பண்ணலை. ஆட் பண்ணோன்னா 1.25 இல்லை 1.3 அப்படின்னு நம்ம ஆட் பண்ணோம்னா நம்ம 1ன்னே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதனால் இந்த வால்யூம் நமக்கு சேம் அதே குவான்டிட்டி இங்கே வருது. அது சிஎஃப்டிக்கு மாறும்போது 27.01. அடுத்தது குவான்டிட்டி ஆஃப் வாட்டர். வாட்டருக்கு வந்து 183 கிலோ சிமெண்ட்டு. அதாவது இங்கே 183 கிலோ சிமெண்ட்டு எப்படி வந்துச்சு? இந்த 0.1275ல் இந்த 1440 kg per m cube, இது சிமெண்ட்டினுடைய யூனிட் வெயிட்டு. இதை இந்த எம் கியூப் குவான்டிட்டியில் பெருக்கும் பொழுது இந்த சிமெண்ட்டினுடைய வெயிட்டு நம்மளுக்கு கிடைச்சிரும். இது ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்குறோம். சரிங்களா? அப்படிங்கும்போது 183 கிலோ சிமெண்ட்டில் 0.5 வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ ஆட் பண்ணும் பொழுது 92 லிட்டர் கிட்டத்தட்ட நமக்கு தண்ணீர் தேவை. சரிங்களா? சிமெண்ட் எவ்வளோ தேவை? 183 கிலோ. மணல் எவ்வளோ தேவை? 27 CFT. தண்ணி கிட்டத்தட்ட 92 லிட்டர் தண்ணி தேவை. அடுத்தது பார்க்கும் பொழுது இந்த மெட்டீரியலுக்குரிய காஸ்ட் என்ன, அப்போ இந்த ஒரு சதுரத்துக்குரிய மெட்டீரியலுடைய காஸ்ட் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதில் 913 கல் செங்கல், ஒரு கல் 9 ரூபா. அது 9, 10, 12ன்னு இருக்குது. நான் 9 ரூபா போட்டிருக்கேன். சரிங்களா? ஒரு ஒரு ஏரியாவுக்கும் இந்த காஸ்ட்டு மாறும். சிமெண்ட் வந்து ஒரு 3.75 மூட்டை கிட்ட வருதுன்னு வச்சிங்களேன், அதுக்கு வந்து 310 ரூபா மூட்டை. சிஎஃப்டி எம்சாண்டு 65 ரூபா, 1755 ரூபா. இது இந்த குவான்டிட்டியை இந்த ரேட்டில் பெருக்கும்போது இந்த அமௌண்ட் கிடச்சிரும். தண்ணி 92 லிட்ரு. ஆக்சுவலாக இவ்வளோ தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். தண்ணி வந்து சைட்டில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே இருக்கும். இருந்தாலும் இவ்வளோ தண்ணி தேவை அப்படிங்கிறத நம்ம ஒரு பிளான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த தண்ணியோட அளவு வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஓகே, இப்போ இதனுடைய காஸ்ட் டோட்டலாக அமௌண்ட்டு பார்க்கும்போது 11,118 ரூபா. அதில் வந்து என்ன செய்கிறோம்னா ஒரு 15% நம்ம ஆட் பண்ணுறோம். அதாவது வந்து இந்த குவான்டிட்டிலாம் கண்டுபிடிக்கணும், இந்த பிரிக் ஒர்க்லாம் சூப்பர்வைஸ் பண்ணணும், மெட்டீரியலை வந்து மொபைலைஸ் பண்ணணும், சரிங்களா, ட்ராயிங்லாம் பிளான் பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த வேலை நடக்கிறதுக்கு நிறைய பேக் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து 15%. இதில் பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இந்த என்ன மாதிரி டூல்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம், அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. ஸோ அதுக்குரிய ஒரு காஸ்ட்டாக பார்க்கும்பொழுது ஒரு 15% நம்ம இதில் ஆட் பண்ணாக்க 1667 இது கூட சேர்ந்து 12,786 அப்படிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டு கிடைக்கிது. இது ஒன்லி மெட்டீரியல். அடுத்து லேபருக்கு பாருங்களேன், 3 மீட்டருக்கு 3 மீட்டர், அதாவது 10 அடிக்கு 10 அடிங்கிறது மீட்டரில் இருக்குது. திக்னஸ் வந்து 0.23, வால்யூம் வந்து 2.12 m cube. Already மேலே பார்த்தோம். ஓவராலாக மொத்த quantity of brick work 2.12 m cube. சரிங்களா? இப்போ இதை வந்து ஸ்கொயர் மீட்டருக்கு பார்க்கும்போது இந்த லென்த்து டெப்த்தையும் பெருக்கும்போது ஸ்கொயர் மீட்ரு, அது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வரும்போது 100 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 9 இன்ச் பிரிக் ஒர்க்குக்கு 30 ரூபா காஸ்ட்டு லேபர் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படின்னா இந்த 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும், அதாவது டோட்டல் குவான்டிட்டி that is 100 square ஃபீட்டுக்கும் 30 ரூபா போட்டு பெருக்கும்போது 3000 ரூபா வந்துருச்சு. சேமஸ் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 15% ஆட் பண்ணுறோம். சரிங்களா? அதில் ஆட் பண்ணும்போது 450 சேர்ந்து 3450 ரூபா நமக்கு வருது லேபர் காஸ்ட்டு. இப்போது ஒரு 10க்கு 10 Brick Work பண்ணணும் அப்படின்னா 12,786 ப்ளஸ் 3450 சேர்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 16,000 16,000 ரூபீஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. இதில் இந்த லேபர் காஸ்ட்டோ மெட்டீரியல் காஸ்ட்டோ மாறும் பட்சத்தில் இந்த அமௌண்ட்டும் வேரி ஆகும். இப்போ இந்த காஸ்ட்டை வச்சு நம்ம ஒரு எம்கியூபுக்கு 6020 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். லேபருக்கு பார்த்திங்கன்னா 1624 ரூபா. சரிங்களா? அடுத்தது இதோட மொத்த வேல்யூ பர் எம்கியூபுக்குன்னு 7644 ரூபா. இது எப்படி வந்துச்சு? இப்போது பார்த்திங்கன்னா இந்த மொத்த காஸ்ட் இருக்குல்ல, மெட்டீரியல் காஸ்ட்டு, இந்த மெட்டீரியல் காஸ்ட்டை என்ன செய்யணும், நம்ம இந்த 2.12 எம் கியூப்பில் டிவைட் பண்ணும்போது எம் கியூபுக்கு எவ்வளோன்னு கிடைக்கும். அதேமாதிரி லேபர் காஸ்ட்டு அந்த 2.12ல் இது பண்ணும்போது பெர் எம் கியூபுக்கு எவ்வளோன்னு கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் கூட்டினாக்கா மொத்தமாக எம் கியூபுக்கு 7644 ரூபா அப்படிங்கிறது கிடைக்கிது. அதுவே சிஎஃப்டிக்கு மாற்றும்போது 216 ரூபா மொத்த காஸ்ட்டு. இது மெட்டீரியலுக்கு, இது லேபருக்கு. சரிங்களா? இதில் வந்து 100 ரூபா இருக்குன்னா 79 ரூபா மெட்டீரியலுக்கும் 21 ரூபா லேபருக்கும் போயிடுங்க. அதுதாங்க என்னுடைய கன்க்ளூஷன். சரிங்களா? ஸோ ஃபைனலாக ஒரு சதுரம் brick work பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து 16,000 ரூபாய் பணம் தேவை. அது மினிமமாக இல்லை மீடியமாக இல்லை ஹையஸ்ட் லெவலாங்கிறது நம்ம மெட்டீரியல் வாங்குகிற காஸ்ட்டை பொறுத்து. சரிங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்டில் கேளுங்க, சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.